உன்னால் முடியும் தம்பி தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பாரதி பேசுகிறேன். நேற்று முந்தா நாள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன் நான். நம்முடைய குரூப் வந்து ஒரு 4 குரூப் இருக்குது என்னோடய குரூப்பு. அந்த இதில் வாட்ஸ்அப்லேயும் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே வச்சுருந்தேன். ஒரு தம்பிக்கு வந்து உதவி கேட்டு வச்சுருந்தோம் ஒரு வீடியோ போட்டு. அது பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணாங்க. சிறுக சிறுக 500, 1000, 2000, 5000 இந்த மாதிரி வந்து கொடுத்து கொடுத்து இன்றைக்கி உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தம்பிக்கான பணம் சேர்ந்துருச்சு. 18,000 ரூபா வந்து இதில் இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுடைய தங்கச்சிக்கு தான் நான் வந்து 5100 ரூபா நான் இண்டிவிஜுவலாக கட்டினேன். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லவுமே பார்த்ததுமே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. இளமையில் வறுமை ரொம்பவே கொடுமைன்னு சொல்லுவாங்க. அதை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். ஒரு கல்வி கட்டணம் கூட கட்ட முடியாத சூழலில் வந்து தன்னுடைய தகப்பனும் அந்த தகப்பன் சரியாக இருந்தால் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே தகப்பனும் வந்து சரியாக இல்லாதப்ப அம்மாவுக்கும் வந்து உடல்நிலை சரியில்லாமல் 3 மாதம் வந்து ரொம்பவே பார்த்தீங்க அப்படின்னா முடியாத சூழ்நிலையில் ரெஸ்ட்டில் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நான் ஒரு பதிவு போட்டதுக்கு நான் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. நல்லது செஞ்சால் எப்பயுமே நல்லது நடக்கும். கண்டிப்பாக உங்கள் கேப்டன் சொன்ன மாதிரி காசு என்னையா காசு, உண்மையிலே வந்து நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அது எவ்வளோவா இருந்தாலும் சரி, என்ன உதவியாக இருந்தாலும் சரி செய்யணுன்ற ஒரு முடிவு வந்து நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அந்த முடிவுக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேப்டன் அவர்கள் சொன்ன மாதிரி காசு என்னையா காசு, பணம் என்னையா பணம், அதுதாங்க உண்மை. இன்றைக்கி இருக்கிற வாழ்வில் நம்மளால் முடிஞ்ச வர எல்லாத்துக்கும் உதவி பண்ணி வாழ்வோம். இன்றைக்கி அந்த தம்பி வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்ட் டைமாக வந்து புரோட்டா கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இன்றைக்கி நான் ஆஃபீஸ்க்கு வர சொல்ல பணம் ரெடி ஆயிடுச்சு. வர சொல்லவுமே வந்து இதை நேரடியாக போய் நம்ம கட்டலாம்னு நினச்சோம். ஆனால் அது வேண்டாம், நம்ம கையில் போய் அங்கே கட்டுறது வந்து அவருக்கு ஒரு அவமானம் தந்துடக்கூடாது, ஏதோ ஒரு ட்ரஸ்ட்லேருந்து பணம் கட்டுறாங்கன்னு நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக மட்டுமே நாங்கள் போய் கட்டாமல் அவர் கையில் இந்த பணத்தை கொடுத்து அவர் சொந்தமாக அந்த காலேஜில் கட்டுற மாதிரி நம்ம பண்ணி நாளைக்கு அவர் கையில் வந்து ரிசிப்ட் கண்டிப்பாக கொண்டு வந்துடுவார் அப்படின்றதுக்காக அவரை வந்து வர சொல்லியிருக்கோம். வாங்க தம்பி. இந்த பணம் வந்து இது என்னோடது கிடையாது, நான் வெறும் சிறு முயற்சி மட்டும்தான். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த பணம் தான், நீங்கள் அனுப்பின பணம். இந்த பணம் வந்து இந்த தம்பியோட படிப்புக்கு, முதலாம் ஆண்டு படிப்புக்கு வந்து அவருக்கு உதவியாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஏழை குழந்தைகள் வந்து இன்னும் கல்விக்கு வந்து ரொம்ப தாராளமாக நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணணுன்றத என்னோட வேண்டுகோள்.
உன்னால் முடியும் தம்பி.
லதா பாலிடெக்னிக்கில் ஃபஸ்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். என் தங்கச்சிக்கு, என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பஸ்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க, ஐசியூவில் வச்சுருந்தோம். என் தங்கச்சிக்கு வாங்கி மாதையக்கா வந்து ஹெல்ப் பண்ண வந்தாங்க ஃபீஸ் கட்டுறதுக்கு. அதனால் அம்மா வந்து என் சூழ்நிலையும் சொன்னாங்க, ஃபீஸ் கட்ட முடியல, லாஸ்ட் டேட் வந்துருச்சுன்னாங்க. அதனால் அக்காட்ட சொன்னோம், அக்கா குரூப்பில் போட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி.
இப்போ எப்படி ஃபீல் பண்றடா?
இப்போ கொஞ்சம் ஃபீஸ் கட்ட இருந்துச்சு,
கட்ட முடியாதோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சா?
பயம் இருந்துச்சு. இப்போ வந்து நீங்கள் கட்டணும், இப்போ பயம் இல்லாமல் இருக்கேன்.
இப்ப பயம் இல்லை.
அப்புறம் டிசி கொடுத்துருவாங்க பயந்தேன். அதனால் இப்போ பயம் இல்லாமல் இருக்கு.
இப்போ உண்மையிலே ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபீஸ் கட்டலைன்னா அவங்களுக்கு தெரியும், டிசி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம், வீட்டுக்கு அனுப்பிடுவோம், ஃபீஸ் கட்டலை அப்புறம் நீங்கள் காலேஜுக்கு வரணும்னு சொன்னாங்க.
ஆ.
இப்போ வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்குது, ஃபீஸ் கட்ட முடிஞ்சிச்சு, காலேஜில் படிக்கலாம்னு.
பாத்தீங்களா, இவனோட சந்தோஷம் தான் நமக்கு எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு வெற்றி. நீங்க அந்த சந்தோஷத்தை கொடுத்தது நீங்க எல்லாரும் தான். உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.
கண்டேன் உன்னால் முடியும் தம்பி தம்பி. அட.